வணக்கம் ப்ரோ.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ரெடி கொடுங்க ப்ரோ.
ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணலாமா ப்ரோ?
இன்னைக்கு சூப்பரான கண்டென்ட் ஒன்று
ஸ்டார்ட் பண்ணலாம் விக்ரம், ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சூப்பரான கண்டென்ட்.
அல்ல போனா பாட்டா போடுறா.
ஃபர்ஸ்டாலாம் கவுர்றது நம்ம ஆர்எல்டி அது இருக்கு.
இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வீரங்க தான் சொல்ற ஒரே வார்த்தை.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
ப்ரோ எஸ்எல்ஐஸ் ப்ரோ அமௌண்ட் இட்டு வந்தியா மேலே போய் கவுண்டினா குக்கி போடுறதுக்கு?
இருபது ரூபா இருக்கு ப்ரோ.
ஆர்எல்டி உங்கள்கிட்ட
ப்ரோ எங்கள்கிட்ட ஐம்பது ரூபா இருக்குது ப்ரோ.
வேற மாதிரி வேற மாதிரி.
ப்ரோ எடுங்க போகலாம்.
என்ன என்கிட்ட கேட்க மாட்டீங்களா
ப்ரோ? அதுக்கு நீங்கள் டேரக்டராகவே என்கிட்ட இவ்வளோ இருக்குது ப்ரோ, அதுங்காட்டி உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு.
அப்பெல்லாம் கேட்கக்கூடாது ப்ரோ, நீங்க தான் கேட்கணும். சரி நம்மளே ஒருத்தன் கேட்கலானே, நம்மள்ட்ட ஒருத்தன் கேட்கலான்ட்டு அப்படிலாம் இல்லை. என்ன ப்ரோ நீங்க arts bro, சரி ராங் ப்ரோ. ப்ரோ லிவரி இருக்குன்னு உங்க சேனல்ல கேளுங்க ப்ரோ. உங்க சப்ஸ்கிரைபர்ஸாக லிவரி வேணும்னா நம்ம ஜிடபிள்யூ சேனல்ல இருக்கு, போய் பார்த்துக்குங்க, டவுன்லோட் பண்ணிக்கங்க.
நீ
ரோலாக்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் வேற, ஒரு டைலாக் எடுத்து விடுறது.
சூர்யா லிவரி போட்டு வந்திருக்காரு.
இன்னைக்கு டே ஒன்
ஸ்டார்டிங்கே பயங்கரமாக இருக்குது.
சோலி முடிச்சு.
தாக்கிட தாக்கினித்தா.
இங்கேயாடா?
இங்கே
எஸ்.
டேய் டேய்
ஜிடபிள்யூ ப்ரோ வழி காமிப்பார். என்னை விட்டு போட்டுக்கிது போயிடாதேங்க, எனக்கு வழி தெரியாது, பார்த்து பண்ணிக்கலாம் வாங்க.
டேய் சங்கீத் எஸ்ஏ லிரிக்ஸ் ப்ரோ, பறக்க விடுங்க ப்ரோ. நீங்களும் பறக்க மாட்டீங்க, என்னையும் பறக்க விட மாட்டீங்க.
வா, ரெண்டு பேரும் ரெண்டு வாக்கில் பறக்கிற மாதிரி
ஆ வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. நீ விலகி நில்லு.
மச்சான்.
ட்ரை பண்ணுவோம் வா.
ஒரு ஒருத்தனா போனா ஒழுக்கமா போகலாம், இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. இங்கேயே கடைசி வரைக்கும் இங்கேயே தான் நிக்கணும்.
ஏ நான் நான் மொதல் போய்க்கிறேன் bro. Wait bro, wait bro.
இது என்ன ப்ரோ எஸ்ஏ லிரிக்ஸ் ப்ரோ, அடிச்சு தொலைச்சி விட்டுறலாமா, கவுத்தி விட்டுறலாமா கம்முன்னு?
Bro I am a big YouTuber bro.
எங்க கடைக்கு நேரம் நிப்பாட்டமா ப்ரோ?
ஆமா, அந்த ப்ளூ கலர் கடைக்கு முன்னாடி.
லேய் நீ யாரா இவன்?
அதாவது இப்படி நிப் ப்ரோ இப்படி நிப்பாட்டணும்னு சொல்ல வந்தேன் ப்ரோ, உனக்கு தெரியாது ப்ரோ.
எஸ்ஏஎல்
என்ன பறக்கான அது?
ப்ரோ ஆர்எல்டி கிட்டே வா. ஆர்எல்டிக்கு தெரியாது எதுவுமே இல்லை தெரியுமா?
இப்போ டிஷும் டிஷும்லாம். ஏய்
ப்ரோ என்ன ப்ரோ ஒன்றும் ஒன்றுமே ஒர்க் ஆக மாட்டேங்குது.
கரெக்டாக நில்லுங்கன்னா வழி விடுங்க. ஆ அவ்வளோதான், அப்படியே இரு, பறக்கு மேலே ஒன்றுமே பண்ணாதே. சங்கீத்
லேய் ஏன்டா டேய்
சும்மா அல்ல.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய் என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல.
ஏடா மேலே போயிட்டு கீழே வந்துட்ட ஆர்எல்டி.
சங்கீதா நீ கம்முனு இரு சங்கீதா.
ப்ரோ ஃபன்னு வேணும் ப்ரோ, ஃபன்னு.
அது மேலே போயிட்டு நீ ஃபன் பண்ணிக்க. நீ போகாத முன்னாடியே அலப்பறைய ஸ்டார்ட் பண்ணாத.
மேலே போயிட்டு கவுந்து விழுந்துட்டோம்னா பணம் இல்லைன்ற.
விழுந்தினா உன்னெல்லாம் காப்பாற்றவே மாட்டேன்.
ப்ரோ என்னாச்சு bro? C W Z bro.
இந்த கொஞ்ச நேரம் வெயிட்டி.
What bro?
வந்து ரொம்ப வந்து ரொம்ப நாள் ஆச்சு bro.
Any help bro?
ஹெல்ப்பா bro? அப்படியே மேலே தூக்கி விடுங்க பார்க்கலாம். இறங்கி வந்து
டக்குன்னு ப்ரோ, இல்லாட்டி வழி விடுங்க.
இறங்கி வந்து தூக்கி விடு ப்ரோ.
இங்கே எவ்வளோ நேரம் ஆக்குறோம்?
ஆஃப் பண்ணிட்டு மேலே வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லுங்க ப்ரோ.
வேணாம் ப்ரோ, நம்ம எப்படி பறக்கிறோம்னு காமிக்கிறோம். நம்ம சிறகுகள் எப்படி பறக்குதுன்னு காமிக்கிறோம் ப்ரோ. என்ன ப்ரோ என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னைக்கு ஒரு பறந்து ஏய் உனக்கு உடனே பறந்துருச்சுலாம் சொல்லக்கூடாது சரியா?
ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்துல பறந்துச்சு.
தூக்கி விடுங்க ப்ரோ, ரெண்டு பேர் இருக்கீங்க.
What bro, என்ன ப்ரோ பண்றீங்க?
Bro it's very wrong bro.
first
நீங்க கரெக்டா முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க.
நில்லுங்க ப்ரோ, நான் போய்க்கிறேன் ப்ரோ. ப்ரோ
சிறு சிறு என்றாலும் சிறு என்றாலும்
அட பற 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 மேல பற பறக்க மாட்டேங்குது,
ப்ரோ
ரங்கோலா ஓலா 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 ஓலா. வரலாம் வரலாம்.
பறக்க மாட்டேங்குதே.
தள்ளுங்க ப்ரோ, இல்லாட்டி நானாச்சும் போறேன்.
பறக்குது லைட்டா. அப்படி அப்படியே லைட்டா தூக்குச்சுறப்ப நான் அவங்க ஆர்எல்டி ப்ரோ கூட விளாண்டுருக்கேன் கொஞ்சம்.
ப்ரோ கமான் ப்ரோ, வழினாச்சும் விடுங்க ப்ரோ. லேய்
ப்ரோ மரியாதை மரியாதை.
பறக்கவும் மாட்டேங்கிறீங்க. சூரரை போட்டு ரிவரியை வச்சுட்டு நீங்க பறக்க முடியல ப்ரோ உங்களால.
வெயிட் வெயிட் வெயிட், அதில் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தானே பறப்பாங்க, அது மாதிரி தான் வெயிட் பண்ணு.
அவ்வளோதான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
இல்லை பறந்துச்சா மேலே?
ஆ போகுது ப்ரோ, தெரியுதா?
என்னோட மேலே பறக்கவே இல்லையே.
பற என்ன ப்ரோ திரும்ப? லே சங்கீதா டென்ஷன் ஆயிரும்டா, அப்புறம் நான் வரலேன்ட்டு போயிரும்டா.
Bro fun bro.
ஆ பறக்குதுடா.
Fast fast. ஏன்டா கீழே வந்துட்டேன்?
Go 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 go.
மேல இருந்து இப்போ டொம்முன்னு விழுந்தா எப்படி இருக்கு ஆர்எல்டி மேல? பஸ்க்கு மேல பஸ்ஸுக்கு மேல பஸ்ஸு.
சூப்பரா இருக்கு.
இப்போ ஆர்எல்டி எவ்வளோ சீக்கிரத்துல பறக்கிறாருன்னு இப்போ நான் பார்க்க போறேன்.
நான் பாப்பேன் கீழ இருந்து இறங்கி போய் ஃபுல் வியூல பார்க்கணும்.
ப்ரோ பறக்க ப்ரோ, டைம் ஆகுது bro.
Bro wait bro.
bro ஃபாஸ்டா போங்க ப்ரோ, பின்னாடி ஒரு பஸ் நிக்குது
Bro என்ன
ப்ரோ. ஃபாஸ்ட். என்ன ப்ரோ பண்ற
என்ன ப்ரோ பண்றது?
ப்ரோ? பரா ப்ரோ, இல்லை வழி விடு ப்ரோ.
ப்ரோ? பின்னாடி வெயிட் பண்றாங்க bro passenger.
It's wrong bro, very wrong bro.
Bro அடுத்தவங்க சொல்றப்ப இப்படிதான் ப்ரோ இருக்கும்.
என்ன ப்ரோ ஆச்சு?
ப்ரோ என்ன ப்ரோ பண்றீங்க? வழி விடுங்க ப்ரோ, நாங்களாவது போறோம்.
ஏதோ குருட்டாம் ஏதோ குருட்டாம்போக்கு ஒரு டைம் பறந்துட்டேன்னு சொல்லிட்டு ஓரெல்லாம் பேசக்கூடாது சரியா?
ப்ரோ என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? போய் சாப்பிட்டு பொறுமையா வாங்க, நான் போயிட்டு இருக்கிறேன்.
மேல எந்த அப்டேட்டுமே இல்லை, பழையபடி அப்படியே தான்டா இருக்கு.
அதுவே அப்டேட் தான் ப்ரோ.
நான் இப்ப இருந்தா கீழே விழுக போறோம், முடிக்க மாட்டோம்.
யூடியூப் அப்டேட் பண்ணீங்களாடா?
இல்லடா
யூடியூப் அப்டேட் ரெண்டு ஸ்டுடியோ அப்டேட்.
நான் மேல வந்துட்டேன்.
ப்ரோ மேல வர்றதுக்கு இவ்வளோ டைம் எடுக்கும்.
ப்ரோ என்ன ப்ரோ பண்றீங்க? ஆர்எல்டி ப்ரோ
மேல வர்றதுக்கு இவ்வளோ டைம்.
ஏன் பின்னாடி ஒரு கேஸ்
ஆறடி பறந்துட்டாரா?
பின்னாடி ஒரு பேசஞ்சர் சொல்லுங்க.
ஏய் ஏறுது ஏறுதுடா ஏறுதுடா ஏறுதுடா.
இல்லை ப்ரோ, ஏன் ப்ரோ நீங்க
ஏறுதா ஏறுதா எங்க ஏறுது
எங்கே ஏறுது? எங்கே ஏறுது? அங்கனிக்கே தான் நிக்குது
என்னடா ஏறவே மாட்டேங்குது.
ப்ரோ. வழி விடுங்க ப்ரோ, போய் சாப்பிட்டு போறீங்க. ஜூஸ் குடிச்சு வா ப்ரோ.
ப்ரோ வெயிட் பண்ணுங்க, இப்படித்தே இருந்திருக்கு.
ப்ரோ? அதுதான் பின்னாடி நின்று அடுத்தவங்க பேசக்கூடாதுங்கிறது.
ப்ரோ போய் ஜூஸ் குடிச்சு வாங்க ப்ரோ. மழையே காஞ்சு வச்சு ப்ரோ, கொஞ்ச நேரம்.
ஆறடி பார்த்தீங்கன்னா மேல இருந்து கலர் கலரா திரியிறாரு, ஆனா மேலதான் வர மாட்டேங்கிறாரு.
இதை விட எப்படி ப்ரோ நேரா நிப்பாட்டுறது? அக்யூரேட்னா என்னன்னு தெரியுமா நிப்பாட்டி வச்சிருக்கேன். ஏன் ப்ரோ
கொஞ்சம் உனக்கு ரைட் சைடுல கொஞ்சம் ஏத்தி நிப்பாட்டுறா.
என்னதான் ஆச்சு இந்த பறக்கிறதுக்கு?
பறக்குதா?
சூடு என்னதான் ஆச்சு இந்த உலகத்துக்கு?
கொஞ்சம் லைட்டா ரிவர்ஸ் எடுத்துட்டு அப்படியே முன்னாடி வா.
ஆ பறக்குது பறக்குது, லைட்டா ஏறிச்சு.
அப்படியே நின்று, அப்ப மறுபடியும் ரிட்டர்ன் பறக்கும்.
ஆ போயிட்டாரப்பா எப்படியோ.
ஆர்எல்டி வராரு வராரு ஆர்எல்டி வராரு. ஆர்எல்டி இந்த பாட்டு ஞாபகம் இருக்கா?
எந்த பாட்டுங்க ப்ரோ?
வராரு ஐயனாரு வராரு.
தெரியலைங்க
ஏய் நானும் மறந்துட்டேன்டா.
ப்ரோ. வியூ பயங்கரமா இருக்குது ப்ரோ. ப்ரோ
மேல நான் மேல நான் வரப்ப நான் இருப்பேன், கொஞ்சம் டாட்டா சொல்லிட்டு மேல போங்க.
பாருங்க பாருங்க.
ப்ரோ பஸ் கவுந்துருச்சு ப்ரோ. என்ன ப்ரோ இது?
மேல பறக்கிறப்ப ஆக்சிலேட்டர் அழுத்தினீங்கன்னா அப்படிதான் ப்ரோ இருக்கும்.
ப்ரோ நான் ஆக்சிலேட்டர்ல கையே வைக்கல ப்ரோ,
எதுல பிரேக்கு எதுலையுமே கை வைக்க கூடாது, எல்லாம் அப்படியே ரொட்டேட் ஆயிரும்.
நல்லா பாரு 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 நல்லா பாரு, பஸ் பறக்குது பாரு.
எதுலையுமே வைக்கல ப்ரோ.
ப்ரோ ஆல்ரெடி ப்ரோ நான் தெரியுறேண்ணா.
ப்ரோ இல்லைங்க ப்ரோ, இன்னும் தெரியலைங்க ப்ரோ. Wait bro wait.
வாங்க வாங்க வாங்க. அப்படியே நீங்க அந்த இடத்துல மேலே போயிட்டு இருக்கீங்க, சொர்க்கத்துக்கு போறீங்களா?
இந்த உலகத்திலே பறக்கும் பஸ் எங்கள்கிட்ட தான் இருக்குது. வேணா புக் பண்ணுங்க.
எப்படிண்ணா எப்படி தெரியுண்ணா நானே டாட்டா.
ஏ bro super bro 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 சொருப்படிக்கிறார்.
எப்படியா நீ மேலே போய் மேலே போயிட்டு கீழே வாங்க அப்படியே.
Okay bro okay bro. பறக்கிற பஸ் என்ன எங்கள்கிட்ட புக் பண்ணுங்க, நாங்கள் தரம் பண்ணி தருவோம்.
இதே இதுக்கு பேரே ஸ்கை டைவ் வேண்டாம்.
ஆ இந்த உலகத்தில் நான் பறக்கும் பஸ் வச்சுருக்கோம்.
எப்படி டேன் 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 டேன்.
பல அமானுஷ்யமான மிருகங்கள்லாம் இருக்குது.
உன்ன நல்லா மேலே போனதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர் அழுத்து. ஆ அழுத்து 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 அழுத்து. டேய் ஆக்சிலேட்டர் அழுத்துடா,
ப்ரோ ஆக்சிலேட்டர் தான் ப்ரோ, அழுத்துறோம் ப்ரோ ப்ரோ ப்ரோ.
போய் கீழே விழுந்துருமுடா.
அப்பாடா.
வேற ஜஸ்ட் மிஸ்ல வந்துட்டுடா. ஏய் தள்ளி நிறுத்து, வருவியா? நில்லு, அங்கேயே நின்னுட்டு நில்லு. வா குதிக்கலாம் வா.
எங்க ப்ரோ இருக்கீங்க? What bro?
இங்க பின்னாடி பஸ்ஸுக்கு பின்னாடி வா.
ப்ரோ ப்ரோ நானும் ஸ்விம்மிங் பண்ண வரேன் ப்ரோ. Super bro.
வா sky dive one two three டொய்.
இல்லைங்க ப்ரோ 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 நானும் குதிக்கிறேன்
ஏடா எனக்கு முன்னாடி போயிட்டா கீழே குதிச்சு.
ப்ரோ. நாங்க வெயிட்டான ஆள் ப்ரோ. அடுத்து
இட்டான சப்ஸ்கிரைபர் நிறைய வச்சிருக்காட்டி சருன்னு போயிட்டீங்களோ?
ஆமாங்க ப்ரோ. ஸ்விம்மிங்
என்னையா கூட்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ குரலி வித்தையா?
நாங்க இதுலயே டான்ஸ் ஆடுவோம் ப்ரோ. ஜம்முண்டு எங்க கிட்ட இருக்கு ச பொருள் சாமான நாங்க ஆடுவோம். C W bro hi bro bro.
ஆறாள் இதுவுமே பறந்துட்டு இருக்காரு டொய் டொய் டொய்னு.
எங்க எஸ்எல்விஸ் ப்ரோ வாய் பேசினாரு, ஆளைங்கான அட்ரஸிங் இன்னும் பறக்கிறாரா ப்ரோ? வாங்க ப்ரோ வாங்க bro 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 bro
bro பர ப்ரோ இல்ல வழி விடு ப்ரோ, வேற யாராச்சும் வரக்கட்டு,
ப்ரோ வழி விடு ப்ரோ.
வேற யாரும் இல்லை ப்ரோ.
ப்ரோ
நாங்க கூப்பிட்டு வருவோம்.
ப்ரோ வழி விடு ப்ரோ.
ரூம் இருக்காங்க நான்
ப்ரோ ப்ரோ வழி.
ஆல்ரெடி கேமரா ஆன் பண்ணி ஜூம் பண்ணி பாரு.
கேமரா சிம்பிள் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி ஜூம் பண்ணி பாரு, அவன் எஸ்எல் தெரிவாரு.
ப்ரோ நீங்க தரமா தெரியுதே bro. Bro where is S L
யாரு
bro? S L bro என்னங்க ப்ரோ? ஏ செல்ஃபி ஆடுற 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 ஆள் எப்படி இருக்கு, ஜம்முன்னு இருக்கேன் ஐயா. பாருங்க ப்ரோ, வானத்துல எப்படி பறக்கணும்னு பாருங்க.
எங்க இருக்கிறா?
நம்ம கிட்டத்தட்ட இந்த மாதிரி பஸ் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஆனா கண்ட.
அது அட்டைன் அட்டை அட்டைனன்ஸ் அட்டைன்ஸ்ல வேற நிக்கிறாரு.
ஆமாங்க ப்ரோ, நீங்க என்ன பண்றீங்க? அங்க பாருங்க ஆளை ஜிடபிள்யூ செட் நம்மளே பார்த்து போட்டோ எடுக்கிறாருங்கய்யா. G W sir bro, hi bro.
ஒரு போட்டோ அனுப்புற தமிழ்ல வச்சுக்கோ.
ஓகேங்க ப்ரோ. ப்ரோ அதெல்லாம் சீக்ரெட்லாம் இப்போ சொல்ல.
நன்றி, நன்றி, நன்றி.